ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே, என் வாழ்வும் என் சாவும் உன் கையில்.
அச்சோ, எனக்கு ஒரே வெக்க வெக்கமாக இருக்குது. நானும் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறது? சும்மா பேச்சு தான், ஒன்றும் வேலைக்கே ஆவறதில்ல. அதுக்கு தான் இன்னைக்கு தைரியம் பண்ணின்னு நானே ஒரு உண்மை கொடுத்துட்டேன். ஏதோ ஒரு தைரியத்தில் கொடுத்துட்டேன். என்னை பற்றி என்ன நினச்சிருப்பாரு? தப்பாக நினச்சிருப்பாரா? பரவாயில்ல, என்ன நினச்சிருந்தா என்ன, எப்படி இருந்தாலும் நான் தானே அவரோட மனைவி, எனக்கு தானே எல்லா உரிமையும் இருக்குது.
ஹலோ, என்ன மேடம், ரொமான்ஸா?
டேய் ராக்கி, எங்கடா போன? ஆளையே காணோம். உன்னை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, நியூஸில் வந்துச்சு, நம்பிட்டேன்.
ஏன்டா அப்படி சொல்கிற? உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டை இப்படி தான் கலாய்க்குவியா?
யாருடி நீ? என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்? நீ என்னோட ஃப்ரெண்டே இல்லை. இருந்திருந்தா நீ மட்டும் இப்படி தனியாக ரொமான்ஸ் பண்ணுவியா? என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மாவே விடாது.
எது டீயா? டேய், நான் உன்னோட அண்ணி, ஞாபகம் இருக்கட்டும். மரியாதை கொடுக்கல அவ்வளவுதான் உன்னை. ஒழுங்கு மரியாதையா அண்ணின்னு கூப்பிடுற வேலையை வச்சுக்க.
எது அண்ணியா? உன்னை பண்ணின்னு கூட கூப்பிட மாட்டேன் நான். ரெஸ்பெக்ட் எல்லாம் தானாக வரணும், இப்படி கேட்டு வாங்கக்கூடாது.
இப்போ என்னடா, எதுக்குடா இப்போ என்கிட்ட வந்து வம்பு பண்ணின்னு இருக்க? எவ்வளவு நல்ல மூடில் இருந்த, வந்து இப்படி ஸ்பாயில் பண்ணிட்டியே.
எது நல்ல மூட்ல இந்தியா? என்னடி பண்ண எங்கள் அண்ணனை? அந்த பக்கம் அவன் பார்த்து ஜன்னலை பார்த்து சிரிச்சுன்னு இருக்கிறான்.
அதான், அது உங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் இருக்கிற பர்சனல்.
ஸ்ரீ, என்ன வேணும்னா நாலு அடி கூட கொடுத்துரு ஸ்ரீ. இப்படியெல்லாம் சிரிக்காத, சின்ன பையன் பயந்துருவான். பயந்துட்டண்டி.
போடா, நான் சந்தோஷமா இருந்தால் உனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி அது இருக்கட்டும், வீட்டுக்கு வரேன்னு சொல்லவே இல்லை. நீ பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு வந்திருக்க.
தாத்தா பாட்டி வந்திருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அதான் அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அதே சாக்கில் எங்கள் அண்ணனை சைட் அடிச்சிட்டு போகலான்னு வந்தேன்.
அது எப்படிடா ரெண்டு பேரும் கரெக்டாக சொல்கிறீங்க? என் முகத்தில் என்ன எழுதியா வச்சிருக்கு? இல்லைன்னா அவ்வளோ வழிகிறேனா நான்?
இதை வேற கண்டுபிடிக்கிறதுக்கு சிபிஐ ஆஃபீஸர் வருவாங்களாக்கும். சரி வா, அம்மா கூப்பிட்டுன்னு இருக்காங்க, மாமாவும் கூப்பிடுறாங்க, கிளம்புறதுக்கு டைம் ஆச்சான், சீக்கிரம் கீழே வா.
ம், வரேன் போ.
என் இன்பம் என் துன்பம் எல்லாமே நீ அன்பே.
இன்னைக்கு சீனியர்கிட்ட பேசின அப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. இத்தனை நாள் நாங்கள் ஒன்று சேருவோமா மாட்டோமான்னு ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு, பயமாக இருந்துச்சு. இன்னைக்கு அவங்கக்கிட்ட பேசின அப்புறம் தான் எனக்கு ஒரு தெளிவே கிடைச்சிருக்கு. அவங்க என்னோட கண்டிஷனை புரிஞ்சுக்கினாங்க. சரி போகலாம் வீட்டு உள்ள.
எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய். எனதுயிரே.
வாடி, இப்போதான் வரியா? ஏன் இவ்வளோ நேரம்? இன்னைக்கு என்ன லேட் ஆன மாதிரி தெரியுது? இல்லைம்மா, கரெக்ட் டைமுக்கு தான் வந்திருக்கேன். அப்படியா, சரி உள்ள வா, உன் மாமா வந்திருக்கான், உன்கிட்ட பேசணுன்னு தான் வெயிட் பண்ணின்னு இருக்கான். என்னம்மா சொல்கிறீங்க? சேது மாமாவா? ம், என் தம்பி சேது தான், உனக்காகத்தான் காத்துன்னு இருக்கான், வீட்டுக்கு கூட போகாம. வா, உன்னை பார்த்துட்டு தான் போகணுன்னு உக்காந்து இருக்கான். அம்மா நீங்களே பேசி அனுப்புங்களேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. என்னடி கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாமல் நீங்களே பேசி அனுப்புங்கன்ற, நான் பேசி அனுப்புறதுக்கு எனக்கு தெரியாதா? அவன் அப்பவே போயிருக்க மாட்டானா? உனக்காக ஆசையாக காத்துன்னு இருக்கான், நீ என்னன்னா இப்படி பேசுற? அம்மா. என்னடி, வா வந்து பேசுவான் அவன்கிட்ட. அம்மா அவர்கிட்ட பேசுனா அவர் என்னை எப்போ கட்டிக்கிறான்னு கேட்குறாருமா. அப்புறம் கட்டிக்க போகிற பொண்ணுக்கிட்ட தானே அப்படி கேட்க முடியும், என்ன யார்கிட்ட கேட்க முடியும்? அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? எனக்கு மாமனை கொஞ்சம் கூட பிடிக்கலம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? என்னது, என் தம்பியை உனக்கு பிடிக்கலையா? என்னடி என்ன கொழுப்பு ஏறிடுச்சா? நான் சித்தின்றதை காமிக்காம இருக்கிறேன்னு வாலாட்டுறியா? அந்த வாலை ஒட்ட நறுக்கிடுவேன், ஞாபகத்தில் வச்சுக்க. என் தம்பிக்கு என்னடி குறைச்சல்? அங்கங்க என் தம்பிக்காக கியூவில் நிற்கிறாங்க, நீ என்னன்னா கட்டிக்க இஷ்டம் இல்லைன்ற? ஏன் காலேஜில் எவனையாச்சி விரும்புறியா? அவனை இழுத்துட்டு ஓடலான்னு தானே பிளான் பண்ணுற? அம்மா ஏம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. இங்கே பாருடி, உன்னை என் தம்பிக்கு கட்டணுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் உன்கிட்ட நான் நல்ல மாதிரியாக நடந்துக்கிறேன். என்னை நிஜமான சித்தியை மாற்றிடாத. இப்போ ஒழுங்கு மரியாதையா என் தம்பிக்கிட்ட வந்து பேசுகிற வேலையை பாரு. இன்னைக்கு தான் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தேன். ஏன் கடவுளே, நான் சந்தோஷமாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்காதா?
இவ்வளவு நாள் இவங்க என்னை அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்டேன். அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஒரு காரணம் இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. கடவுளே, ப்ளீஸ் கடவுளே, எனக்கு இந்த மாமனை சுத்தமாக பிடிக்கல. எப்படியாவது இந்த கல்யாணத்தை நீ தான் நிறுத்தணும். எனக்கு சீனியராக தான் பிடிச்சிருக்கு. இதை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? இவங்க என் அம்மாவாக இருந்தால் தைரியமாக இவங்க கிட்ட சொல்லியிருக்குவேன். ஆனால் இவங்க என் சித்தியாக போயிட்டாங்க. ஆயிரம் தான் நான் வார்த்தைக்கு வார்த்தை அம்மானாலும் அது அவங்க அம்மா இல்லை, சித்தி தானே. இதை நான் அப்பா கிட்ட சொன்னால் இவங்க ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் ஆகிடும். என்னால் என்ன செய்யறது? என்னால் ஒன்றும் செய்ய முடியல. எனக்கு இவரை கட்டிக்க சுத்தமாக பிடிக்கல. அம்மா, ஏம்மா என்னை விட்டுட்டு போனீங்க? இந்த மாதிரி நான் கஷ்டப்படுவேன்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியும் தானே. உங்கள் பொண்ணு கஷ்டப்பட்டா உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே? நீங்கள் தாம்மா எப்படியாவது எனக்கு உதவி செய்யணும்.
பால்வாடிக்கு போகிற மாதிரி இருந்துக்கிட்டு என்ன வேலை பண்ணுறா பஜாரி. சும்மா தான் பிடிக்கல பிடிக்கலன்றது, பார்த்தா இவ்வளோ எனக்கு கிஸ் பண்ணிட்டு போயிட்டா. வரட்டும் வரட்டும், எனக்கு ஒரு டைம் கிடைக்காதா? அப்போ கவனிச்சுக்கிறேன் அவளை.
ஏக்கோ, என்னக்கா உன் சமையல் இவ்வளோ மட்டமாக இருக்கு? அச்சோ, என்னாலலாம் ஒரு முறை கூட சாப்பிட முடியாதப்பா. இன்னுமா நீ சமையல் கற்றுக்காம இருக்க? பாவம்க்கா என் மாமா உன் சாப்பாடை சாப்பிட்டு இன்னும் உயிரோட இருக்கிறாரே, கிரேட் தான். சரிக்கா, அம்மா எனக்காக காத்துன்னு இருக்கோம், நான் கிளம்புறேன். ஐ ஹாசினி, ஏன் புள்ள அங்கேயே நிற்கிற? உள்ள வர வேண்டியது தானே? இந்த மாமனை பார்க்க வந்தியா? எக்கோ சீக்கிரம் வாக்கா, இங்க பாரு யார் வந்திருக்கான்னு. நல்லா இருக்கிறியா புள்ள?
ம் மாமா, நல்லா இருக்கேன்.
எக்கோ வாக்கா இங்க.
இருடா, பறக்காத. என்ன அந்த சீமை சிரிக்கி தான் வந்திருக்குவா.
இங்க பாரு, என் ஹாசினியே நீ ஒழுங்கா பேரை சொல்லி கூப்பிடு. இப்படியெல்லாம் கூப்பிட்ட அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன்.
போதண்டாயப்பா, இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளேயே வரைஞ்சு கட்டின்னு வந்துட்டான். என்னடி எப்போ கூப்பிட்டா எப்போ வர்றது? ஆடி அசைஞ்சி இன்னும் நாளைக்கு வர வேண்டியது தானே.
சும்மா இருக்கா, புள்ள பயப்படுதில்ல.
இப்போதான் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க கிளம்பணும் டைம் ஆச்சுன்னு. இங்கே என்னடா பண்ணுறேன்னு என்னன்னு?
அக்கா, ஹாசினி வந்துச்சுல்ல, ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு போறேனே.
வேண்டான்னா மட்டும் அப்படியே போயிட போறியா என்ன? பேசிட்டால.
என் புள்ள ஹாசினி, நீ நல்லா சமைப்பியா? சமைக்கலனாலும் பரவாயில்ல, இனி கத்துக்கோ. நான் வயிற்றுக்கு வஞ்சனம் இல்லாம சாப்பிட்ற ஆளு. நாளைக்கு நான் உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்ட அப்புறம் உனக்கு சமைக்க வரலன்னு எங்க அம்மா சொல்லக்கூடாதுல்ல. எங்க அம்மா நல்லா சமைக்கும் தெரியுமா? கருவாட்டு குழம்பு, ரத்தம் பொரியல், ஆட்டுக்கால் சூப்பு, தலைக்கறி, இப்படி விதவிதமாக சமைச்சு போடும். நானும் நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவேன். நீயும் கல்யாணத்துக்கு அப்புறம் அதே மாதிரி சமைக்க கற்றுக்கணும், சரியா? இப்போதான் எங்கள் அக்கா சொல்லுச்சு, உனக்கு என்னவோ கருவாட்டு குழம்போட வாசமே பிடிக்காதாமே, வேணும்னா அது ஒன்று மட்டும் நான் விட்டுடுறேன். என்ன புள்ள, நான் மட்டும் பேசுகிறேன், நீ வாயே திறக்க மாட்டேன்றியே.
என்னடி என்ன நினச்சின்னு இருக்க நீ மனசுல? என் தம்பி உன்கிட்ட பேசணும்னு எவ்வளோ ஆசையாக காத்துட்டு இருந்து பேசுனா ரொம்ப தான் பிகு பண்ற.
இருக்கா, இப்போ எதுக்கு அவகிட்ட நீ கோவப்படுற? இன்னொரு முறை என் முன்னாடி அவளை திட்டுற வேலை வச்சுக்கினா அவ்வளோதான், பார்த்துக்கோ. இப்போதான் காலேஜ்லேருந்து வந்திருக்குவா, டயர்டாக இருக்கும்ல, அவளுக்கு ஏதாச்சும் கலக்கி கொடுப்போ.
ஆமாடா, காலம் முழுக்கா இவளுக்கு சேவை செய்யவே நான் இருக்கிறேன்.
போக்கா போ, உன்னை பார்த்தாலே அவ பயப்படுறா. போ, நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிறோம்.
என்னமோ பண்ணி தொலைங்க.
ஹாசினி, நீ ஒன்றும் பயப்படாத, எங்கள் அக்கா அப்படிதான், உனக்கே தெரியும் தானே. நீ மட்டும் என்னை கல்யாணம் கட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோ, ராணி மாதிரி பார்த்துப்பேன். சரி, உள்ளே போய் ஏதாச்சும் சாப்பிடு குடி, நான் வரேன்.
சரி மாமா. என்ன இந்த அம்மாவும் சரி மாமாவும் சரி என்னோட விருப்பத்தை கேட்காம இவங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசுறாங்க. நான் சீனியரை விரும்பினேன்னு தெரிஞ்சா இவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே, பயமா இருக்கு. இந்த விஷயத்துல நான் என்ன முடிவு எடுக்கிறதுன்னே தெரியல எனக்கு. என்ன இது, நான் போட்ட பிளான் எப்படி சொதப்பிடுச்சு. நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல இந்த மோனிஷா இப்படி மாறுவான்னு. அவளை நம்பி தான் நான் போனேன். கொஞ்சமான ரோஷம் வேண்டாம் அவளுக்கு.
ச்சே, நான் நினச்சதெல்லாம் உல்டாவா போச்சே. இப்போ என்ன செய்ய? இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்த? எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 15-20 நாளில் இந்த கல்யாணத்தை முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்குள்ளேயோ நிறுத்தணுமே, எப்படி நிறுத்த? முதல்ல நிறுத்திட்டா? இல்லை கல்யாணத்தை அன்னைக்கு நிறுத்திட்டா? வேண்டாம் வேண்டாம், முதல்ல நிறுத்திட்டா அது 4 பேரோட நின்றுடும். கல்யாணத்தை அன்னைக்கு போய் நிறுத்தணும். அப்பதான் அந்த கிரிஷ் கூனி குறுகி வெக்கப்பட்டு நிற்குவான். அப்போ வேற வழி இல்லாமல் ஆட்டோமேட்டிக்கா என்ன தானே கட்டணும். ஆனால் இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்த ஒரு ஐடியா கூட கிடைக்க மாட்டேங்குது. இந்த மனோ வேற வழிஞ்சுன்னு நிற்குவான். அவன்கிட்ட ஐடியா கேட்டா அவனே ஒரு முட்டாள். அவன்கிட்ட ஒரு 4 விஷயம் வாங்குறதுக்கே நான் பல்ல இழிச்சிட்டு நிற்க வேண்டியதாக இருக்கு. எரிச்சலாக இருக்கு. இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் என்ன Love பண்ணியிருந்திருக்குவான். அதை என்கிட்டயே சொல்லி என்னை கன்வின்ஸ் பண்ணி ச்சே எங்கள் அப்பாவும் இந்த சம்மதத்தை பேசி முடிச்சிட்டாரு. எனக்கு கேட்க கேட்க அப்படியே பத்திக்கிட்டு வருது. நான் அவங்க பாஸ் மட்டும் இல்லை, அது அவனோட ஃப்ரெண்டு கூட. அவனை Love பண்ணியிருக்கேன், அதை கூட அவனால் புரிஞ்சிக்க முடியாமல் ச்சீ காட்டினா என்னதான் கட்டுவேன்னு நிற்கிறான் விளங்காதவன். அவன்லாம் ஒரு ஆளே இல்லை, அவனை விட்டு தள்ளலாம். ஆனால் இந்த கிறிஷோட கல்யாணத்தை எப்படி நிறுத்த? நான் அந்த மோனிஷா எனக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணுவான்னு நினச்சேன். பார்த்தா அவளே இப்படி கையை விரிச்சிட்டா. இந்த கிறிஷோட அத்தை இது சரிப்பட்டு வருமா எனக்கு தெரியலையே. லாஸ்ட் மினிட்ல அவங்க பொண்ணை கட்டி வச்சுட்டா நான் என்ன செய்ய? வாண்டடாக நானே போய் ஹெல்ப் பண்ண மாதிரி ஆகுது. இதுக்கு என்னதான் வழி? பேசாம அவங்க வீட்டில் போய் கிறிஷ் என்ன Love பண்ணி ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டா? ச்சே, இந்த விஷயத்தை எங்கள் வீட்டில் சொன்னாலே ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் கிறிஷ் வீட்லையா? அவன் என்னவோ பெரிய சத்திய ஹரிச்சந்திரான்னு நினச்சின்னு ஓவரா சீனை போடுவாங்க. இன்னென்ன செய்ய? யாரை பார்த்தா இந்த கல்யாணம் நிற்கும்? இனி அந்த கிறிஷோட அத்தைக்கிட்ட நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். வேண்டாம், இது எனக்கு ஃபஸ்ட்டே தோணாம போச்சே. ச்சே, நான் ஒரு முட்டாள். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்றது கரெக்டு தான். போய் போய் அவங்க அத்தைக்கிட்டே ஹெல்ப் கேட்டுட்டேனே, இது அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டா? இல்லைண்ணா நான் நினைக்கிற மாதிரி அவங்க பொண்ணையே கட்டி வச்சுட்டா? வேண்டாம் வேண்டாம், இனிமேல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது தான் நல்லது. என்ன செய்ய? யாரை பிடிச்ச அந்த கல்யாணம் நிற்கும்?
ஆ ஐடியா. அடச்சே, இந்த விஷயம் நம்மளுக்கு தோணாம போச்சே. நம்ம ஏன் அவங்கள போய் இவங்கள போய் மீட் பண்ணுறது? பேசாம அந்த கிருஷ கட்டிக்க போகிற பொண்ணையே மீட் பண்ணிட்டா. சூப்பர் மது, சூப்பர் ஐடியா. உன்னை மிஞ்ச ஆளே இல்லை போ. கரெக்ட். எந்த பொண்ணாக இருந்தாலும் அவ கட்டிக்க போகிற புருஷன் ஒரு பொண்ணை Love பண்ணி ஏமாத்திட்டான்னா அவ கட்டிக்க எப்படி விருப்பப்படுவா? இதே ஃபார்முலாவை தான் ஃபாலோ பண்ண போகிறேன். எப்படியும் அவள் இன்னும் சின்ன பொண்ணு தான், படிச்சுன்னு இருக்கா. அவளை மேனிப்புலேட் பண்ணிட்டா போதும், அவளே தானே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவா. அவன் நம்புற மாதிரி 2-3 பொய்யை சொல்லி இந்த கிறிஷ் என்னை ஏமாத்திட்டான், அவன் ரொம்ப கெட்டவன், அவனை நம்பாதேன்னு சொல்லிட்டா போதும், என் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ச்சே, என்ன மது, இவ்வளவு ஈஸியான வழியை விட்டு நீ யார் யாரையோ போய் மீட் பண்ணியே. உடனே இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடணும். நாளைக்கே அந்த பொண்ணோட அட்ரஸ் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி போய் அந்த பொண்ணுக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடணும். அப்புறம் நான் நிறுத்த வேண்டாம், அவளே ஆட்டோமேட்டிக்காக கல்யாணத்தை நிறுத்திடுவா. Super idea.
மது, என்ன நல்ல ஐடியா? எதை பற்றி பேசின்னு இருக்க?
ஆ அம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நான் எதுவும் பேசலையே. உனக்கு என்ன அப்படியே கேட்டுச்சு?
ஆமாடி, என்ன ரூம்லேருந்து சவுண்டு வருது, யார்கிட்டயா பேசின்னு இருக்கியான்னு பார்க்க வந்தேன். எதை பற்றி பேசின்னு இருக்க? யார்கிட்ட பேசின்னு இருந்த? ஃபோன் கூட இல்லை. என்னடி ஆச்சு உனக்கு?
அது அது ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லையே, நான் யார்கிட்டையும் பேசலையே, எனக்கு எதுவும் கேட்கலையே.
இல்லடி, உன் ரூம்ல இருந்து தான் எனக்கு சவுண்ட் வந்துச்சு, அதான் என்ன ஏதுன்னு கேட்க வந்தேன்.
இல்லைம்மா, அது நான் இல்லை, பக்கத்து வீட்டில் யாராவது பேசுகிற சவுண்ட் ஒன்று கேட்டிருக்கோம்.
அப்படியா? எனக்கு ஒன்றும் அப்படி தோணலையே, நீ பேசின மாதிரி தான் இருந்துச்சு.
சரிம்மா, இப்போ யார் பேசுனா என்ன, எதுக்கு இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுற அதை பற்றி?
ஏண்டி இப்படி எரிஞ்சு விழுற? என்ன ஏதுன்னு கேட்க தானே வந்தேன். ஆமாம், எங்கே வெளியே போயிட்டு வரேன்னு போனே, எங்கே போன? மாப்பிள்ளைய பார்க்கவா?
ஆமாம், எனக்கு ஆசை தான் அவன் மூஞ்ச ஓயாமல் பார்த்துக்கிட்டு, இந்த அம்மா வேற எனக்கு கடுப்பாக்கிக்கிட்டு.
என்னடி எதுவும் கேட்டா சொல்ல ஒழுங்கா.
அம்மா என்னம்மா வந்து, நான் ஒன்றும் அவனை பார்க்க போகல, நான் என் ஃப்ரெண்டை பார்க்க போயிருந்தேன்.
இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கினாலும் சரி, ஏன் முன்னாடி மாப்பிள்ளை அவன் இவன் எல்லாம் பேசாத, எனக்கு பிடிக்காது.
மோ, கட்டிக்கிற அவனே சைலண்ட்டாக இருக்காமா, உனக்கு என்னம்மா?
இங்கே பாருடி, நாங்கள் தேடினாலும் அந்த மாதிரி மாப்பிள்ளையும் அந்த மாதிரி மாமியாரும் உனக்கு கிடைக்க மாட்டாங்க. அவங்க மனசு கோணாம நடந்துக்கோ, புரிஞ்சுதா நான் சொல்கிறது? எனக்கு எல்லாம் புரிஞ்சுதுமா, நீ போமா. அவனை பற்றி பேசி எனக்கு கடுப்பாக்காத. என்னடி இப்படி பேசுற? நீ தானே இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்ன, அதுவும் நீ தானே இந்த பையனை Love பண்றேன்னு வந்து சொன்ன, இப்போ ஏன் இப்படி பேசுற? மா, நான் எப்படியும் பேசல, சும்மா என்ன டென்ஷன் ஆக்காத. நானே இப்போ பயங்கர கோபத்தில் இருக்கிறேன், பேசாம போயிடுங்க. என்னாச்சு இவளுக்கு? நல்லா தானே இருந்தா, ஒரேடியா ரொம்ப தான் பண்றா. என்ன ஏதுன்னு மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும். நானே அவனை கட்டிக்கணுமேன்ற கடுப்பில் இருக்கேன். இந்த அம்மா வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு என்னை இன்னும் எரிச்சலாக்குறாங்க. அன்னைக்கு ஒரு பொண்ணு வந்தா, வந்து அந்த கிறிஷோட கல்யாணத்தை நிறுத்தலான்னு சொல்லிட்டு போனான். மறுபடியும் ஆளையே காணுமே, ஒரு ஃபோன் கூட பண்ணல. இந்த பொண்ணை நம்பலாமா வேண்டாவா? அங்கே கல்யாணம் என்னைக்குன்னு கூட தெரியல, யாரை கேட்டால் தெரியும்? நான் வேற அங்கே எல்லார்கிட்டயும் சண்டை போட்டு தொலைச்சிருக்கேன். ஒரு நாடகத்தை போட்டு அம்மா கிட்ட சிம்பத்தியை கிரியேட் பண்ணிடணும். அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்துன்னு போயின்னு இருந்தா அங்கே என்னென்ன நடக்குதுன்னு எல்லாத்தையும் அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல அம்மாவுக்கு ஃபோனை போட்டு வீட்டுக்கு வர சொல்லணும். என்ன நீங்கெல்லாம் உக்காராம இப்படியே பேசிட்டு இருக்கீங்க? சரி, நீங்கள் தான் உக்காரல, வீட்டுக்கு வந்தவங்களை கூடவா உட்கார வைக்கல? அவரு நம்ம சம்மந்தி. என்ன அண்ணா நீங்களும் உட்காராம?
பரவாயில்ல, இருக்கட்டும்மா தங்கச்சி. பெரியவங்க அவங்களே நிக்கிறாங்க, நம்மளுக்கு என்ன நிக்கிறதுக்கு?
ம், சரிதான் போங்க. இதாங்க அண்ணா காஃபி எடுத்துக்கோங்க. ஏமா பைரவி நீ எடுத்துட்டு வர? பேத்தி எங்க காணோம்? ஐயோ, அதை ஏன் கேட்குறீங்க? இதே மாதிரி ஒரு கப் காஃபியை கொடுத்து கிருஷிக்கிட்ட கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னும் ஆளையே காணோம். அந்த காஃபியை எடுத்துன்னு போய் கிருஷிக்கு கொடுத்தாளா இல்லை போகிற வழியில் இவளே குடிச்சிட்டாளான்னு தெரியல. வந்தாதான் தெரியும். அண்ணா, நீங்கள் காஃபி குடிங்க.
சரிம்மா, விளையாட்டு பிள்ளை உனக்கே தெரியும் தானே, வந்துருவா.
எனக்கு தெரியும் அண்ணா, என் மருமகளை நான் எப்படி கவனிச்சிக்கணுமோ அப்படி கவனிச்சிக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
சரிம்மா, அவ எங்க இருக்க போறா? இங்க தானே. எனக்கு இப்பதாம்மா நிம்மதியா இருக்கு. யாரோ ஒருத்தர் வீட்டுல போய் அவ எப்படி வாழ போறாளோன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனா அவ இந்த வீட்டுல தான் வாக்கப்பட போறான்னு நினைச்சாதான் எனக்கு நிம்மதியா இருக்குமா.
எனக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமாண்ணா? என் சிநேகிதியோட பொண்ணு எனக்கு மருமகம் நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவள் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா எவ்வளோதான் சந்தோஷப்பட்டிருக்குவாளோ. அவள் எப்பவுமே சொல்லுவான்னா, அவளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய நான் தரையிலேயே விட மாட்டேன், உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன்னு. ஆனால் என்ன செய்ய, அவள் ஆசைப்பட்ட மாதிரி குழந்தை வந்தப்புறம் மகராசி போய் சேர்ந்துட்டா.
என்கிட்ட எப்போவுமே சொல்லுவானா, குழந்தைய அப்படி பார்த்துக்கணும், இப்படி பார்த்துக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஸ்கூலில் சேர்க்கணும், பெரிய காலேஜில் சேர்க்கணும், நிறைய நகை போட்டு பொண்ணை நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு. யார் கண்ணு பட்டுச்சோ இப்படி ஒரேடியாக போய் சேர்ந்துட்டான். விடுமா பைரவி, இப்போ எதுக்கு அதை பற்றியெல்லாம் பேசி எல்லாரோட மனசும் கஷ்டப்படுறது? பாரு, பாஸ்கர் ரொம்ப கஷ்டப்படுறான், விடு. அவங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதை நினச்சி சந்தோஷப்படு. அச்சச்சோ, என்னை மன்னிச்சிடுங்கண்ணே, ஏதோ உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். அத்தை சொல்கிறது சரிதான், அவளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான். இனி கவலைப்பட்டோ வருத்தப்பட்டோ ஒன்றும் ஆக போறதில்ல. என்ன நடக்கணும்னு இருந்துச்சோ அது கண்டிப்பா நடந்தே தீரும்.
சரிப்பா பாஸ்கர், எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், நீ சாப்பிட்டு தான் போகணும்.
சரிம்மா, நீங்க போங்க, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
அத்தை என்ன ஆச்சு அத்தை? ஏதாச்சும் வேணுமா? குடிக்கிறீங்களா? இல்லை சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரட்டா? இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் படுத்து ஏஞ்சா நல்லாயிருக்கும். ம் சரிங்க அத்தை, போய் படுத்துக்கோங்க.
பைரவி, நானும் அப்படியே கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேம்மா, உள்ள ஒரு மாதிரி இருக்கு.
அப்பா எங்கப்பா போகிறீங்க?
ஊர்லன்னா வெளியவே தெரிஞ்சு நிற்குவேன், இங்க வந்து கொஞ்ச நேரம் உள்ள இருக்க முடியலம்மா.
ஆமாம் பைரவி, உங்கள் அப்பா பற்றி தான் உனக்கு தெரியும் இல்லை, காலையில் வெளியே போனார்னா ராத்திரி தான் வீட்டுக்கு வருவார். அவர் போயிட்டு வரட்டும் விடுமா. இல்லைம்மா, இது புது இடம் இல்லை, அடிக்கடிக்கு வந்திருந்தா கூட பரவாயில்ல, இடம் மாதிரி வேற எங்கே போயிட்டு போகிறாருமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் பத்திரமா பார்த்து வந்துடுறேன். அப்படியும் எனக்கு வழி தெரியலன்னா ஃபோன் இருக்கு, ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
சரிப்பா, அப்போ பார்த்து போயிட்டு வாங்க.
கடையிலேருந்து ஏதாச்சும் வாங்கின்னு வரணுமாம்மா?
ஒன்றும் வேண்டாப்பா, எல்லாம் இங்கேயே இருக்கு, நீங்கள் போயிட்டு வந்தால் மட்டும் போதும்.
நான் வரேம்மா.
ம் சரிங்க.
பாஸ்கர், நான் அப்படியே கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரேன்ப்பா. ம் சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.
ஏன்பா பாஸ்கர், உன் பக்கம்தான் அப்பா அம்மான்னு யாரும் இல்லை, ஸ்ரீயோட அம்மா பக்கம் எல்லாரும் இருக்காங்கல்லப்பா, அவங்க யாரும் இது வரைக்கும் ஒரு முறை கூடவா வந்து பார்க்கல?
இல்லைம்மா, யாரும் வரல. அதை நானும் எதிர்பார்க்கலம்மா. அவங்களுக்கெல்லாம் கோவம், அவ என்னை கட்டிக்கிட்டதால தான் இறந்துட்டான்னு.
உன்னை பார்க்க வேண்டாம், அவ ஸ்ரீ இருக்கால்ல, அவ குழந்தையிலேருந்தா ஒருத்தர் கூட வரல.
ஆமாம்மா, யாரும் வரல. எல்லாரும் என்னை ஒரு கொலகார மாதிரி பார்க்குறாங்கம்மா. அதான் நானும் உங்ககிட்ட எந்த சம்மந்தமும் வச்சுக்கல. எனக்கு என் பொண்ணு மட்டும் போதும்மா. என் பொண்ணுக்கு என்ன மட்டும் போதும். எங்க சின்ன குடும்பம் இப்படியே நாங்கள் பழகிட்டோம், வாழ்ந்தோம் வாழ்ந்துட்டோம்.
என்ன மனுஷங்களோ பாப்பா, குழந்தை முகத்தை கூட பார்க்காம என்ன அப்படி ஒரு வைராகியம்.
எல்லாம் என் மேல இருக்கிற கோவம் தாம்மா. அந்த கோவம் அவங்க பாசத்தோட கண்ணை மறைச்சிருச்சு. அதான் யாரும் வந்து என் குழந்தைய பார்க்கல. விடுங்கம்மா, அவ இப்போ பெரியவளாகி அவளுக்கு கல்யாணம் ஆகிற வயசும் வந்துருச்சு. இத்தனை வருஷம் வந்து எங்களை பார்க்காதவங்க இனி மட்டும் எங்களுக்கு எதுக்குமா? இதோ பைரவி அம்மா மாதிரி ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருக்கு. இதை விட எனக்கும் என் பொண்ணுக்கும் வேற என்ன வேணும்? கிரிஷ் மாதிரி தங்கமான மாப்பிள்ளை யாருக்கு கிடைக்குவாங்க?
நீ சொல்றதும் சரிதான்ப்பா. சரி விடு, நீ அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாம ஆக வேண்டிய வேலையை பாருங்க. கல்யாண வேலை நிறைய இருக்கு, நல்லபடியாக இந்த கல்யாணம் முடியணும்.
ம், ஆமாம்மா. எனக்குன்னு இருக்கிறது என் பொண்ணு மட்டும்தான். அவளுக்கு கல்யாணம்னா நான் விட்டுருவேனா? நல்லா ஜாம் ஜாமன் என் சக்திக்கு மிஞ்சி பண்ணணுமா.
அப்படியெல்லாம் எதுவும் கிறுக்குத்தனமாக பண்ணிடாதடா பாஸ்கர். என்ன ஏதுன்னு யோசனை பண்ணி பண்ணு.
சரி, நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்கம்மா. நீங்களும் இப்போ தானே ட்ராவல் பண்ணி வந்திருக்கீங்க, டயர்டாக இருக்கும். நான் பாப்பாவை கூப்பிட்டுன்னு கிளம்புறேன்.
அப்பா. ஸ்ரீ பாப்பா, எங்கே போயிருந்த? உங்கள் அத்தை இவ்வளவு நேரம் உன்னை தேடின்னு இருந்தா. தம்பிக்கு காஃபி கொடுத்துட்டு சீக்கிரம் வரணும் தானே?
ஆமா பாப்பா, எங்க போன? அத்தை ஏதாச்சும் வேலை சொன்னா அதை சுறுசுறுப்பா பண்ண மாட்டியா? இப்படிதான் சோம்பேறி மாதிரி நடந்துக்குவியா?
அப்பா. அடட, இந்த அப்பாக்கு என்னென்னு சொல்லட்டும்? கிறிஷ் கூட ரொமான்ஸ் பண்ணி நான் சொல்ல முடியும்.
பாஸ்கர், என்னப்பா குழந்தை போய் சோம்பேறி அது இதுன்னு. நிதானமா எல்லாத்தையும் கற்றுக்குவா. நீ போ நீ.
அதானே பாருங்க, பாட்டி கூட சொல்கிறாங்க, நான் எல்லாம் நிதானமாக கற்றுக்கிறேன்.